எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு குட் நியூஸ், அரிய வாய்ப்பு. உலக நன்மைக்காக எல்லாருமா சேர்ந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது பிப்ரவரி எட்டாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தேழு வரைக்கும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு லட்சம் ஆவர்த்தி சௌந்தர்ய லகரி பாராயணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சின்ன சங்கல்பம் ஆயிருக்கு. அந்த சந்தோஷத்தை உங்களோட பகிர்ந்துக்க நேரத்துல நீங்க அதை போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒண்ணு, உங்களுக்கும் உலக நன்மைக்காக நம்ம செய்யணுங்கிற ப- ஒரு மனசுல ஒரு ஆசை இருக்கணும். ரெண்டாவது, தமிழோ சம்ஸ்கிருதமோ சரளமா படிக்கக்கூடிய தகுதி இருக்கணும். மூணாவது, கையில சௌந்தர்ய லகரி புஸ்தகம் இருக்கணும். கண்டினியூஸா படிக்கணுமா, விட்டு விட்டு படிக்கணுமா அப்படின்னா எப்படி வேணா உங்களுக்கு படிக்கலாம், உங்களுடைய சௌகரியம் போல. ஏன்னா உங்க வீட்டுல இருந்து நீங்க படிக்க போறீங்க. சோ இப்ப பால் காய்ச்சிட்டு இருக்கோம், ஒரு பத்து நிமிஷம் கிடைக்கிறது. அந்த நேரத்துல எவ்வளவு முடியுமோ அந்த ஸ்லோகம் படிக்கலாம். ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் வைக்கிறேன், ஒரு இருபது நிமிஷம் இருக்கு, அப்போ உங்க மறுபடியும் கண்டினியூ பண்ணி படிக்கணும், மார்க் பண்ணி வச்சுட்டு கண்டினியூ பண்ணி படிங்க. ஸோ இப்படி வந்து கேப் கிடைக்கும் போதும் படிச்சு நீங்க மார்க் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் ஸ்லோகத்தை பூர்த்தி பண்ணலாம். இல்ல அட் அ ஸ்ட்ரெச் ஒரு இடத்துல உட்கார்ந்தபடியும் படிக்கலாம். அது உங்களுடைய சௌகரியம். ஆனால் உங்க பங்களிப்பு எவ்வளவு இருக்கணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்க செய்ய வேண்டியது, டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்க பேரு வயசு மட்டும் அதில் போட்டு கொடுங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு கூகுள் லிங்க் நாங்க அனுப்புவோம். சனிக்கிழமை கார்த்தால, அதாவது பிப்ரவரி எட்டாம் தேதி கார்த்தால எட்டரை மணிக்கு நீங்க அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணினீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து சங்கல்பம் பண்ணிக்கலாம். ஏன்னா இவ்வளவு ஒரு நல்ல விஷயம் நம்ம எல்லாருமா பண்ண போறோம். எல்லாருக்கும் அந்த ப- பயன் கிடைக்கணும், எல்லாருக்கும் வந்து குரு அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். அதனால நீங்க வந்து அன்னைக்கு அந்த எந்த மணிக்கு என்ன எல்லா விவரமும் உங்களுக்கு வ- உங்களுடைய போனுக்கு வந்துடும். அதை வச்சுண்டு நீங்க கண்டினியூஸா உங்க வீட்டுல இருந்தபடி பாராயணம் பண்ணுங்க. Not only that, every day நீங்க எத்தனை கோ- தடவை பண்ணிருக்கீங்க அந்த ஹண்ட்ரட் ஸ்லோகத்தை அப்படிங்கிறத நைட்டு நீங்க வாட்ஸ்அப்ல அதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணிட்டா it keeps adding. So ஒரு லட்சத்துல உங்களுடைய பங்களிப்பு என்னன்னு பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.